Welcome to my channel Cook and Cultivate. எல்லாரும் மை சேனலை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். அதே சமயம் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் பட்டனையும் கொஞ்சம் தட்டி விடுங்க. இன்றைக்கி நம்ம வெள்ளரிக்காய் மிளகு கூட்டு தான் நம்ம செய்ய போகிறோம். இது எல்லாருமே செய்யறது தான். ஆனால் இருந்தாலும் இந்த வெள்ளரிக்காயை காட்டுறதுக்காகவே இந்த கூட்டு நான் பண்ணினேன். அதை உங்களுக்கும் காட்டணும்னு தான் வீடியோ எடுத்திருக்கேன். இந்த வெள்ளரிக்காய் எவ்வளோ புடலங்காய் சைஸுக்கு இருக்குது பாருங்கள். இது எங்கள் ஹஸ்பண்டோடைய ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்க கொடுத்தாங்க. இதை கட் பண்ணினா இந்த பாதி ஒரு நாள் கூட்டுக்காச்சு, ஒரு நாள் அப்படியே சாப்பிட்டுட்டாங்க. கட் பண்ணுறச்சே அதனுடைய முத்துக்கள்லாம் பார்த்தீங்கன்னா, அதாவது விதைகள்லாம் அவ்வளோ முத்துன மாதிரி நல்லா இருந்தது. சரி சொல்லிட்டு இதை நான் அப்படியே எடுத்து அந்த விதையை தனியாக எடுத்து வச்சுட்டு ஒரு பாதியை தான் கூட்டுக்காக யூஸ் பண்ணினேன். அந்த விதையை முளைக்க வைப்போமேன்னு சொல்லிட்டு எல்லா விதைகளையும் தனியாக எடுத்து வச்சுட்டேன் நான். இப்போது மீதி பாதி வெள்ளரிக்காயை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணியும் வச்சாச்சு. இந்த கூட்டு செய்யறதுக்கு நம்ம பயத்தம்பருப்பு 1/4 டம்ளர் எடுத்துக்கலாம். வறுக்கிறதுக்கு தனியாவும் மிளகு கொஞ்சோண்டு உளுத்தம்பருப்பு இவங்களை நம்ம வறுக்கிறதுக்கு தனியாக எடுத்து வச்சுருக்கோம். இப்போ ஒரு பேன் எடுத்து வைக்க போகிறோம். பேனில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் கம்மியாக இருந்தாலே போதும். கொஞ்சமாக எண்ணெயை விட்டுட்டு அதில் கொஞ்சமாக தனியா, உளுத்தம்பருப்பு, மிளகு எடுத்து வச்சோம் இல்லையா, அவங்கள பொன் நிறத்துக்கு நல்லா வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். கொஞ்சம் சிம்லையே வச்சு வறுத்துப்போம். அப்போ தான் அந்த வாசனை நல்லா இருக்கும். சில நேரத்தில் மிளகு வெடிக்கும், அதனால் சிம்மில் வச்சு வறுத்துப்போம். இவங்க நல்லா வறுத்த பிறகு கூட கடைசியாக இறக்குறச்சே மூணே மூணு காஞ்ச மிளகாயை போட்டு நல்லா வறுத்து அவங்கள ஒரு தட்டில் வச்சு நம்ம ஆற வச்சு வச்சுப்போம். இப்போது ஒரு மிக்சி ஜாரில் இவங்க ஆறட்டும். அதை தண்ணி விட்டு நம்ம நல்லா நைஸாக அரைச்சி வச்சுக்குவோம். அதுக்கப்புறம் ஒரு சின்ன குக்கரை எடுத்துக்கலாம். அந்த சின்ன குக்கரில் 1/4 டம்ளர் பயத்தம்பருப்பு இருக்கு இல்லைங்களா, அவங்கள ஃபஸ்ட்டு போட்டுடுவோம். சின்ன சின்ன பீசஸாக நறுக்கி வச்சுருக்கோம் பாருங்கள், குக்கும்பர், வெள்ளரிக்காய் அவங்களையும் கொஞ்சம் போட்டுட்டு நம்ம இவங்க 2 பேருக்கு தேவையான தண்ணியை விட போகிறோம். தண்ணி கம்மியாகவே விட்டுப்போம் ரொம்ப, ஏன்னா இவங்களும் நீர் பண்டம், அதனால் தண்ணி நிறையா தேவைப்படாது. கம்மியாகவே விட்டு 2 விசில் நல்லா தாராளமாக விட்டு நல்லா குழைய வேக வச்சு வச்சிடலாம். இப்போ மிக்சி ஜாரில் நம்ம எடுத்து வச்சுருக்கிறத கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா அரைச்சி வச்சுப்போம். இப்போது தாளிப்பு போட்டு வைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக அதே பாத்திரத்துலேயே மீதி நம்ம வறுத்த எண்ணெயே கொஞ்சம் இருக்கும், அதுலேயே கடுகு, 3 காஞ்ச மிளகா, கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை நம்ம போட்டு தனியாக தாளிப்பு போட்டு தனியாக வச்சுக்கலாம். இவங்கள தனியாக வச்சுக்கோங்க, இறக்குறச்சே போட்டால் போதும். கொஞ்சமாக பெருங்காயத்தையும் போட்டு நம்ம தனியாக தாளிப்பு போட்டு கரெக்டாக ரெடி பண்ணி வச்சுப்போம். இப்போ குக்கரில் 2 சவுண்டு வந்து விசில் அடங்கியிருக்கும். நம்ம அவங்கள ஓப்பன் பண்ணி நம்ம வச்சுப்போம். இப்போ இந்த கூட்டுக்கு தேவையான உப்பு போட்டு கொதிக்க விட போகிறோம். நல்லா கிளறி விட்டுடுங்க. நல்லா வெந்துடுச்சு, பருப்பும் அந்த குக்கும்பரும் நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி அரைச்சி வச்சுருக்கிறோம் இல்லையா, அந்த விழுதை போட்டு நல்லா கலக்கி விட்டு கொதிக்க வச்சுடுவோம்.
கூடவே சேர்த்து தாளிப்புக்காக நம்ம மீதி எண்ணெயில் தாளிப்பு போட்டு வச்சுருந்தோமே அந்த கடுகு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை அவங்களையும் போட்டு ஒரு கொதி நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சு வரணும். அப்போ திக்கு கண்டென்ட் நமக்கு கிடைச்சிரும். நல்லா திக்கு அப்படியே கூட்டுக்கு எப்படி நமக்கு வேணுமோ அந்த பக்குவத்துக்கு நமக்கு ரெடி ஆகிடும். இப்போது இறக்கறச்சே தான் நம்ம கொஞ்சமாக பொடி பொடியாக எவ்வளோ பொடியாக நம்மளால் நறுக்க முடியுமோ அவ்வளோ பொடியாக கொத்தமல்லியை நறுக்கி போட்டுருவோம். இந்த கூட்டு சப்பாத்திக்கு கூட நீங்கள் தொட்டு சாப்பிட்லாம். அந்த காரத்துக்கு அதுக்கும் அவ்வளோ அருமையாக இருக்கும். சாதத்தில் சுட சுட சாதம் போட்டு பிசைஞ்சும் சாப்பிட்லாம் நெய் விட்டு. கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள். என் சேனலை